எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தைப்பூசங்களா, தைப்பூசம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து நைட்டுக்கு வந்து ஏதாவது டிஃபன் செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா வீட்டில் வந்து பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் இருந்ததுங்களா. சரி, இதை வச்சு நம்ம ஒரு சூப்பராக ஒரு Veg biryani.
Variety rice. ஓ, வெஜ் பிரியாணி.
ஆமாம், வெரைட்டி ரைஸுன்னு சொல்ல வெஜ்ஜு பிரியாணி. அப்புறம் வந்து பச்சை பட்டாணி வச்சு கொஞ்சோண்டு கடலப்பருப்பு வந்து ஊற வச்சுக்கிறேன். ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வடை, ஒரு மசால் வடை. நான் வந்து பெங்களூர் வந்து அந்த 125 வகையான மொச்சக்காய் வச்சு செய்கிற ஒரு இதுக்கு போயிருந்தேன் நான். அங்கே வந்து இந்த கடலப்பருப்பும் இந்த பச்சை பட்டாணி வச்சு வடை செஞ்சுருந்தாங்க. நான் வாங்கி சாப்பிட்டேன், அவ்வளோ சூப்பராக இருந்தது. வாழைப்பூ கூட போட்டிருந்தாங்க இந்த பச்சை பட்டாணி. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே சேர்த்து பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, நம்ம இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணி வச்சு வடை செஞ்சுடுவோம். இப்போ அதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து கீறி எடுத்துக்கிட்டேன் 2 பெருசு பெருசாக, 2 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், பட்டை லவங்கம் சோம்பு, பிரியாணி இலை, பட்டை லவங்கெல்லாம் இங்கே பாருங்கள். பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு. ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, பீன்ஸ் வந்து ஒரு 6 காய் தான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு வந்து பச்சை பட்டாணி. இங்கே சீரக சம்பா அரிசி வந்து 2 டம்ளர் வந்து ஊற வச்சுக்கிட்டேன் அரை மணி நேரம் முன்னாடி.
இப்போ இதை வச்சு தான் செய்ய போகிறேன்.
ஆமாம் ஆமாம்.
இந்த பக்கம் தண்ணி காய வச்சுருக்கேன்.
இந்த டம்ளரில் வந்து 1 டம்ளர் அரிசியும் இந்த ஆழாக்கில் ஒரு ஆழாக்கு அரிசியும் போட்டேன். 4 பேருக்காக நான் 2 கொஞ்சம் பெருசு சின்னது சேர்த்துக்கிட்டேன். சீரக சம்பான்றதுனால 1.75 டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். அதே வந்து பாஸ்மதி அரிசினா 1.5 வைக்கணும். சீரக சம்பானா 1.75 வச்சுக்கலாம். நம்ம நார்மலாக செய்கிற சாதா அரிசினா 2 வச்சுக்கலாம். அதனால் நான் ஒரு டம்ளருக்கு 1.75 1.75 டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த தண்ணி வந்து ஒரு பக்கம் நான் வந்து காய வச்சுக்கிறேன் நல்லா. இப்போ இங்கே வந்து குக்கர் வச்சுட்டேன். எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, சோம்புலாம். இப்போ பச்சை மிளகாவும் வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா 1 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை வந்து போகணும். அதனால் ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற காய் வந்து சேர்த்துக்கலாம். அரிசி விட காய் தான் அதிகமாக இருக்கும் போல இருக்குதுல்ல. அப்பாவுக்கு மூஞ்சி எப்படி போகுது பாருங்களா. அவருக்கு இந்த மாதிரி காய் சாப்பாடெலாம் அவ்வளோ பிடிக்காது. சாப்பிடுவார், ஆனால் அதிகமாக காய் இருந்தால் சாப்பிட மாட்டார்.
நமக்கெல்லாம் வெஜ்ஜிலேயே சாம்பார், ரசம், மோர், கீரை
டெய்லி சாம்பார் ரசமே செய்து இருப்பாங்களா.
போதும். எவ்வளோ நேரம் வதங்கணும் இதை?
ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். காயோடு சேர்ந்து உப்பு வதங்கும் போது இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து காய் நல்லா வேகட்டும்.
இதில் மசாலா எதுவும் போடுறது இல்லையா?
அதெல்லாம் அப்புறமா பச்சை மிளகா 2 போட்டேன்.
ம்.
காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம்.
சரி.
காயெல்லாம் நல்லா 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து 2 பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம். அதனால் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 30 செகண்ட் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்துக்கிட்டேன். வெஜ் பிரியாணிக்கு வந்து சீரக சம்பா அரிசி சேர்த்தா ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால நான் சீரக சம்பா அரிசி எடுத்துக்கிட்டேன்.
அப்போ நார்மல் வீட்டு அரிசியில் கூட பண்ணலாம்ல?
நான் எப்போவுமே சீரக சம்பாவில் இந்த பாஸ்மதியெல்லாம் அதிகமாக செஞ்சது இல்லைல்ல. சரி, இது பிரியா வீட்டில் நம்ம செய்கிறோம். பிரியா வாங்கிட்டு வந்து வச்சுருந்தது, இதில் செய்யுமா அப்படின்னு சொல்லிச்சு. அதனால் நான் சீரக சம்பா அரிசியில் செஞ்சுன்னுக்கிறேன். நான் எப்போவுமே சாப்பாட்டு அரிசியில் தானே செய்வேன். இப்போ அரிசியை நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம தண்ணி வந்து நல்லா காய வச்சுருக்கிறோம். அந்த தண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம்.
அளந்து ஊற்றி தான் காய வச்சுருக்கியா?
ஆமாம் ஆமாம், அதான் சொன்னேனே, 1க்கு வந்து 1.75.
சரி சரி.
இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடுறேன். 2 விசில் வந்தால் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வடைக்கு வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, 2 வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய் எல்லாமே பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கடலப்பருப்பும் இந்த பச்சை பட்டாணியும் சேர்த்து கொஞ்சம், அதாவது நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிங்கன்னா வடை சாப்பிட்றதுக்கு மொறு மொறு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். பாதி கடலப்பருப்பு, பாதி வந்து பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு கலந்து அரைக்கும் போது சேர்ந்து வந்துடும். இப்போ கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இதே மாதிரி இருக்கிற பருப்பெல்லாம் அரைச்சிக்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பொடியாக நறுக்கி எடுத்த கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகா, வெங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து பிரியாணியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை இறக்கி இந்த பக்கம் வச்சுட்டு நம்ம வடை செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வடை மாவு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்படி உருண்டை பண்ணும்போது நம்ம தட்டி போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் எண்ணெயும் வந்து ஊற்றி வச்சிட்டேன். எண்ணெயும் காஞ்சிடுச்சு. இப்போ வடை தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மாவு போட்டு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டுன்னா நம்ம தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. லைட்டாக தண்ணி தொட்டுட்டு கையில் பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டுங்கன்னா வடை வந்து தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு நைஸாக வேணும்னா, ரொம்ப மெலிசாக வேணுனாலும் தட்டிங்க, இல்லை கனமாக வேணும்னாலும் எப்படி வேணுமோ அந்த மாதிரி தட்டி போட்டுங்க. நான் கொஞ்சம் மெலிசாக தான் தட்டி போடுறேன்.
ஒவ்வொரு முறை சும்மா தண்ணி லைட்டாக தொட்டு தடவிட்டால் போதும், கழுவு வேணாம். சும்மா அப்படியே தண்ணியில் தடவிட்டீங்கன்னா மாவு ஒட்டாமல் இருக்கும். இந்த ஓரெல்லாம் அப்படியே நல்லா நைஸாக பண்ணிக்கோங்க. பாருங்கள், வடை வந்து ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். என்ன பிரியா பச்சையாக இருக்குன்னு பார்க்குறியா?
பச்சை பட்டாணி போட்டிருக்கீங்க, அதான் பச்சையாக இருக்கு.
ஆமாம், வேகட்டும். வெஜ் பிரியாணி பாருங்கள், சூப்பராக வந்து வெஜ் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போது பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தூவிடுறேன். அது கூடவே கொஞ்சமாக நெய் மணத்துக்கு லைட்டாக. போதுமா பிரியா? நெய் இன்னும் ஊற்றுட்டா போதுமா?
போதுமா?
இப்போ நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா சுட சுட சூப்பரான வெஜ் பிரியாணி ரெடி. இந்த பக்கம் வடையும் ஆயிடுச்சு, வடையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். நல்லா மெல்லிசாக தட்டிக்கிறேன், அப்போ தான் முறுமுறு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்குன்னு. இப்போ மீதி இருக்கிற மாவு எல்லாமே தட்டி போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாக்ஸில் போட்டுடலாம். இப்போ மாப்பிள்ளைக்கு வந்து பாக்ஸில் வந்து சாதம் போட்டுனுக்கிறேன், பிரியாணி வந்து போட்டுனுக்கிறேன். பச்சை மிளகாய் எடுத்துடலாம் பிரியா, அதுவே பாதி ஃபுல்லாகிடும்.
பாதி ஃபுல்லாகிடுமா?
ஆமாம், ஒரு பச்சை மிளகா இல்லை, பாரு பச்சை மிளகா வருது மாப்பிள்ளைக்கு. இப்போ தானே நம்ம இறக்குனதே, இப்போ தான் நல்லா கொதிக்குது அப்படியே. பிரியாணி ரெடி. அடுத்தது வடை போட்டுக்கலாம். வெஜ் பிரியாணியும் கடலைப்பருப்பு பச்சை பட்டாணி வச்சு வடையும் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே மாதிரி வந்து உங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் காலையில் மதியம் ஏதாவது வந்து செய்யறது குழம்பு காய்கறி இல்லைனா இந்த மாதிரி இருக்கிற காய்கறி வச்சு வெஜ் பிரியாணி செஞ்சுட்டு வடை செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் பச்சடி இல்லைனா கூட இந்த வடை வந்து சூடாக சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.